தோல்வியின் விரக்தியில் எதிர்க்கட்சிகள் பேசுவதாக மக்களவையில் பிரதமர் மோடி தெரிவித்தார். மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது மக்களவையின் மையப்பகுதியில் திரண்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டனர்.
आदरणीय राष्ट्रपति महोदया ने अहम विषय उठाए हैं। आदरणीय राष्ट्रपति जी ने
எதிர்க்கட்சிகளின் அமளிக்கு மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, உலகின் மிகப்பெரிய தேர்தல் மூலம் மக்கள் தங்களை மீண்டும் தேர்ந்தெடுத்ததாகவும், உண்மைக்கு புறமான கருத்துக்களை தொடர்ச்சியாக பரப்பிய போதிலும் எதிர்க்கட்சியினர் தோல்வியை தழுவியதாகவும் தெரிவித்தார்.
और देश का मार्गदर्शन किया है, इसके लिए
குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர்களை விட முதல் முறை எம்பிக்கள் சிறப்பாக செயல்பட்டதாக பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்தார்.
मैं राष्ट्रपति जी का हृदय से आभार व्यक्त करता हूं।
ஊழலுக்கு எதிரான கொள்கையால் மக்கள் தங்களை மீண்டும் தேர்வு செய்ததாகவும், மத்திய அரசின் ஒவ்வொரு கொள்கையும் தேசத்தை முதன்மைப்படுத்தியே வகுக்கப்பட்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
आदरणीय सभापति जी, कल और आज कई माननीय सदस्यों ने।